Welcome to Raha home. நானும் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காது குத்து ஃபங்க்ஷன் தான். அதாவது காதணி விழா. ஸோ இது வந்து மதுரையில் வந்து நடந்துச்சு. எங்கள் மச்சான் மகனுக்கு வந்து ரெண்டாவது பையனுக்கு தான் வந்து காது குத்து வச்சுருந்தாங்க. ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன்லாம் கிடையாது, நார்மலாக சிம்பிளாக தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதோட குட்டி குட்டி கிளிப்ஸ் நான் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக யூஸ்வல் காது குத்து மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அம்மா வீடு, மாமா வீடு, அப்புறம் அத்தைமார்கள் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களா சீர் கொண்டு வந்து இறக்குவாங்க. ஸோ மொத்தமாக ஒரே ஆளாக கூட கொண்டுட்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து சீர் இறக்கிட்டு கொண்டு போய் ஸ்டேஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நல்ல நேரம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த டைமிங்கில் வந்து காது குத்த ஆரம்பிச்சிருவாங்க. தாய் மாமன் மடியில் வந்து காது குத்துவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட மகன்களை வச்சு காது குத்துவாங்க. எங்கள் வீட்டில் வந்து அவங்களோட பசங்க மடியில் தான் உட்காந்து காது குத்துனாங்க. ஸோ அப்படியே தான் வந்துட்டு காது குத்து ஃபங்க்ஷன் போகும். ஸோ நமக்கு என்ன வேலை, காது குத்துனாவே காலையில் எழுந்திரிச்சிட்டு நம்ம மேக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீடியோஸ் எடுக்கிறது தான் நம்ம வேலை. ஸோ அப்படியே பிக்சர் எடுத்துகிட்டு இருந்தோம். தம்பி வந்து ஓவர் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். மஹால் வந்து பெரிய இடமா இருக்குல்ல, ஸோ ஒரே ரவுண்டாக அடிச்சுக்கிட்டே இருந்தான். அவன் பின்னாடி ஓடவே எனக்கு வந்து டைம் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இந்த தாய் மாமா சீர் கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தாய் மாமா சீர் சுமந்து வரானே அந்த பாட்டு போடுவாங்க. ஸோ ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அத்தை அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த பாட்டு போட்டுட்டாலே அதுவும் சீர்லாம் கொண்டுட்டு வந்தாங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே ப்ரௌடாக இருக்கும். ஸோ வந்து இவங்க ஃபஸ்ட்டு மாமா, ரெண்டு மாமா இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தைமாரு அத்தைகள் வந்து சீர் கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மூணு சீர் வந்து லைனாக வந்துச்சு. இது ஃபஸ்ட்டு, அடுத்து செகண்ட் ஒருத்தவங்க வருவாங்க, தேர்டு ஒருத்தவங்க வருவாங்க. ஸோ அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்து சீர் கொண்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எந்த என்னென்னு பார்த்திங்கன்னா ஆளாத்தி எடுத்து அப்புறம் வந்து திலகமிட்டு அவங்கள வந்து வாங்கன்னு வரவேற்கணும். காது குத்து வச்சுருக்குறவங்க வீட்டில். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இவர் தான் வந்து வரவேற்புரைக்காக உட்காந்துருந்தார். வரவேற்புரைக்கு உட்காந்துருந்தாரா இல்லை கற்கண்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்தாரான்னு தெரில. ஆனால் வந்து இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போகும்போது பாதி கற்கண்டு கிடையாது. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் காலி பண்ணிட்டு தான் கிளம்புனோம். அப்படியே வந்து காது குத்துக்கு வந்து எல்லோரும் வரணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே வெயிட்டிங்லேயே போயிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மெம்பர் மட்டுமே ஒரு தேர்ட்டி ப்ளஸ் இருப்போம். ஸோ எங் நாங்கள் சேர்ந்தாலே பெரிய கூட்டமாக தான் இருக்கும். ஸோ இன்னும் ஃபங்க்ஷனுக்கு நல்லா எல்லாருக்கும் சொல்லும் போது இன்னும் நல்லா பயங்கர கூட்டமாகவே தான் இருக்கும். இந்த மஹால் வந்து பார்த்திங்கன்னா வசந்த் நகரில் வந்து இருக்குது. ஸோ அந்த மஹால் தான் பிடிச்சிருந்தாங்க. இந்த மஹாலோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கரண்ட் பில்லு இந்த மாதிரி ஒரு நேரம் சாப்பாடு. சீர் சுமந்து கொண்டு வரவங்களுக்கு வந்து என்ன வெஜ்ஜாக போட முடியும்? ஸோ நான்வெஜ் விருந்து தான் வச்சுருந்தாங்க. ஸோ மட்டன், சிக்கன், அப்புறம் வந்து பிரியாணி இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு காதணி விழா வந்துட்டு சிறப்பாக கொண்டாடணும். இந்த காதணி விழா வந்து முடிஞ்சு இப்போ ஒரு டூ மந்த்ஸே ஆயிடுச்சு. ஸோ வீடியோ வந்து வர்றதுக்கு டிலே ஆயிடுச்சு. எங்கள் அக்கா வந்துட்டு அண்டாவை தூக்கிட்டு போகிறாங்க. இவர் வந்து பன்னீர் தெளிச்சிட்டு இருந்தார் வர்றவங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாப்பா காது குத்து, தம்பி காது குத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோயில் குலதெய்வ கோயிலில் வந்து மொட்டை போட்டுட்டு அப்படியே நாங்கள் காது குத்து வச்சுட்டோம். ஸோ அது வந்து இன்னொரு டைமும் வந்து அதுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரிலாம் யார் யார் ஃபங்க்ஷன் வந்து இவ்வளோ பெருசாக நாங்கள் வைப்போம், இப்படிலாம் வந்து சீர் சுமந்துட்டு வர்றதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காது குத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாலையெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்கள்ல மாமாமார்கள், அத்தைமார்கள், அவங்கெல்லாம் வந்து மாலை போடுவாங்க. போட்டுட்டு அப்புறம் வந்து சந்தனம் வந்து காதில் அழகாக வந்து ரெடி பண்ணி காது குத்துவாங்க. ஸோ அப்படியே குத்தும் போது இது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து பக்கத்தில் உட்காந்து அந்த அழுவாங்க இல்லைங்களா, அப்போ வாழைப்பழம் திணிப்பாங்க. அதுக்காக வந்து அவங்க அக்கா பொண்ணு வந்துட்டு ரெடியாக உட்காந்துருந்துச்சு. ஏன்னா அவள் காது குத்தும் போது இப்படி தான் வந்து வாழைப்பழம் கொடுத்தாங்கன்றனால இவ வந்து அவங்க மாமா வாயில் திணிக்கிறதுக்காக ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் வந்து காப்பரிசி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு கவுனி ரைஸில் வந்து காப்பரிசி ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து அந்த காப்பரிசி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ரெண்டு டப்பா வாங்கிட்டு நான் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.